இன்றைக்கி வந்து மெக்னீஷியம் பற்றி உங்களுக்கு அதை இன்னும் கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன். இப்போ வந்து ரீசண்டாக இந்த நைன்டிஸில் தொடங்கி ஒரு மினரல் நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமானது. முந்நூறு வகையான செயல்பாடுகளுக்கு நம்ம உடம்புல நடக்கக்கூடிய அந்த வேரியஸ் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்க்கு முக்கியமானது. ஆனால் பலரது உணவில் அது இல்லை. அமெரிக்கன்ஸ் உணவில் அது இல்லவே இல்லை. நன்றாக சாப்பிட்டு சாப்பிட்டு ஒபிசிட்டி அதிகமாக, அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் அங்கே வந்து ஒபீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடம்பை எப்படி வளர்த்து வைத்திருக்கிற அவங்களுக்கும் அது வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அந்த மினரல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன மினரல் அப்படின்னு பார்த்தோன்னா மெக்னீஷியம் அப்படின்னு சொல்லக்கூடிய மினரல். ஆல்ரெடி நம்ம மெக்னீஷியத்தை பற்றி பேசியிருக்கோம். இப்போ மெக்னீஷியமில் மூணு வகை இருக்குது. என்ன வகை அப்படின்னா பிளட் பிரெயின் பேரியரை கிராஸ் பண்ணி பிரெயினுக்கு போகக்கூடிய மெக்னீஷியம் எல் த்ரியோனேட் அப்படிங்கிற ஒரு வகை. அந்த அந்த டைப் வந்து ஈஸியாக பிரெயினுக்கு போகும், தூக்கத்துக்கு நல்லது, அது வந்து மெமரிக்கு நல்லது, கான்சன்ட்ரேஷனுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு மெக்னீஷியம் இருக்குது, மெக்னீஷியம் கிளைசினேட் மேலியல் மேலியேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மெக்னீஷியம் கிளைசினேட் வந்து ஈஸியாக மெக்னீஷியம் அப்சர்வ் ஆகும் உடம்புல. அந்த நம்ம சாப்பிடும்போது மாத்திரை அளவாக சாப்பிடும்போது அது நல்லா மெக்னீஷியம் அப்சர்வ் ஆகும். இன்னொரு ஒரு மெக்னீஷியம் இருக்குது, மெக்னீஷியம் சிட்ரேட். இது வந்து நல்லது, இதுவும் நல்லா அப்சார்ப் ஆகும். மலச்சிக்கலுக்கு இது வந்து ஒரு ஒரு தற்காலிக அந்த மாத்திரைகளை சாப்பிட்டுக்கிட்டால் அது வந்து தற்காலிகமான ஒரு ரிலீஃபை கொடுக்கும். கிட்னி ஸ்டோன்ஸ் உள்ளவங்களுக்கும் அது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மெக்னீஷியமை வந்து உடம்புல சேர்க்கறதுக்கு இன்னொரு ஒரு செலவில்லாத ஒரு எளிய வழி இருக்குது. அது என்னது அப்படின்னா எப்சம் சால்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த எப்சம் சால்ட்டு இயற்கையாக நம்ம உப்பு விளைவிக்கிற இடங்களில் அந்த எப்சம் சால்ட்டும் கிடைக்கும். இது மெக்னீஷியம் சல்ஃபேட். இது எல்லாம் மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும். நீங்கள் போய் கேட்டால் அந்த எப்சம் சால்ட்டு கொடுப்பாங்க. இந்த மெக்னீஷியம் சல்ஃபேட்டை என்ன செய்யணும், ஒரு பக்கெட் தண்ணியில் அது ஒரு இருபது கிராம் அளவு இவ்வளோ இருக்கும், ஒரு கை நிறைய, அதை போட்டு அதுக்குள்ளே காலை ஊற வச்சோன்னா அது தன்னால் ஸ்கின் வழியாக நம்ம உடம்புக்குள்ளே போகுது. இதுதான் பெஸ்ட்டு ஃபார்ம் மெக்னீஷியம் உடம்புக்கு கிடைக்கிது. மெக்னீஷியம் குளோரைடு ஆன்லைனில் கிடைக்கும் உங்களுக்கு. அதுவும் ஒரு உப்பு. அந்த உப்பு ஒரு ஈக்குவல் அமௌண்ட் தண்ணீர் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவு அந்த உப்பையும் எடுத்துட்டு இந்த தண்ணீரை கொதிக்க வைத்து ஒரு கழுவிட்டு ஒரு மண்பானையில் கொதிக்க வச்சிங்கன்னா அந்த தண்ணீரில் கொதித்தவுடன், அது கொதிக்க ஆரம்பித்தவுடன் அந்த தண்ணி அந்த இதை ஆஃப் பண்ணிவிட்டு இல்லை அந்த பானையை கீழே இறக்கி அதே அளவு எவ்வளோ தண்ணி வைத்தீங்களோ அதே அளவு அந்த மெக்னீஷியம் குளோரைடு உப்பை அதில் போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து அது ஒரு ஆயில் மாதிரி ஆகும். இந்த ஆயிலை கையில் காலில் உடம்புகளில் தடவிக்கிட்டோன்னா அது ஒரு நல்ல வழி, இந்த மெக்னீசியம் உடம்புல சேர்றதுக்கு ஒரு நல்ல வழி. சரி, இந்த மன நலனுக்கு முதல்ல மெக்னீசியம் என்னென்ன வழியெல்லாம் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தா, சில பேருக்கு நிறையா கோவப்படுவாங்க, ரொம்ப டென்ஷன் ஆகுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் ஒரு பயங்கர கோவம் தான் அவங்கள்ட்ட இருந்து பதிலாக இருக்கும். சாதாரண ஒரு விஷயந்தான் கேட்போம், ஆனால் அவங்களுக்கு நார்மலாக பதில் அளிக்க தெரியாது. நிறைய ஆண்களை நம்ம இப்படி பார்த்துருப்போம், சில பெண்களை பார்த்துருப்போம். சில சமயம் பெண்கள் இந்த மாதவிடாய் காலத்தில் அல்லது குழந்தை பிறந்த குழந்தை உண்டாயிருக்கும் போது அல்லது குழந்தை பிறந்த சில மாதங்களில் இதே மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகுவாங்க. அதற்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா இந்த மெக்னீசியம் குறைபாடு. ஸோ நான் சொன்ன வழிகளில் ஏதாவது ஒரு வழி, நீங்கள் ஒன்று உங்கள் காலை ஊற வைக்கணும், இல்லை ஆயில் மாதிரி உடம்புல தடவிக்கிடலாம், இல்லை அதெல்லாம் முடியலையா மாத்திரையாவது நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இப்படி சாப்பிடும்போது இந்த மெக்னீசியம் நல்லா உங்கள் உடம்புல சேருது. அது வந்து உங்கள் மனதை காம் பண்ணுது. டெய்லி பெண்களுக்கு ஒரு முந்நூறு கிராமும் ஆண்களுக்கு ஒரு நானூறு மில்லி கிராமும் தேவை. ஸோ இது இந்த அளவு கிடைக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கோபம் குறையும். மூட் டிசார்டர் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. மூட் டிசார்டர்னா என்ன? Mood swings. சில வேளை ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, சில வேளைகள் எரிச்சலாக கோபமாக அவங்களுக்கே எதுக்குன்னு தெரியாது, டிப்ரெஸ்டாக இருப்பாங்க. ஸோ இந்த Mood Swings நல்லா நிற்கும். ப்ரீ மென்ஸ்ட்ருவல் டென்ஷன், பீரியட்ஸ் வர்ற டைமில் வர்ற அந்த கோபம் எரிச்சல் எல்லாம் நல்லா குறையும். அதுக்கப்புறம் Depression, மைல்டு டு மாடரேட் டிப்ரெஷனை குறைக்கும். இதை ஏன் மனநல மருத்துவர்கள் சொல்கிறதில்ல, ஏன் ஒரு ஜென்ரல் எம்டி இது ஏன் சொல்கிறதில்ல அப்படின்னா, ரீசன்ட் கான்செப்ட்ஸ் இது எல்லாம் ரீசண்டாக கண்டுபிடிக்கப்பட்ட ஐடியா, அதாவது நைன்டீன் நைன்டீஸில் தான் வந்த ஐடியா. இந்த ஐடியா எல்லாம் உள்ள எல்லாம் இறங்கி ரிசர்ச்சு அது இதுவாகி மெடிக்கல் டெக்ஸ்ட் புக்கில் எழுதி அதை மருத்துவ மாணவர்கள் படித்து அதுக்கப்புறம் பாஸ் பண்ணி அவங்க வந்து ஹையர் ஸ்டடீஸ் படித்து கடைசியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஒரு டைம் கேப் வந்துடுது. முப்பது டு ஒரு எழுபது வருடங்கள் டைம் கேப் வந்துடும். அமெரிக்காவில் நிறையா பாத் சால்ட்ஸ் இந்தியாவில் கூட உண்டு. மெக்னீஷியம் ச நான் சொன்ன அந்த மெக்னீ எப்சம் சால்ட், மெக்னீஷியம் சல்ஃபேட் சேர்ந்த சால்ட்ஸ் இருக்குது. பாத் சால்ட்ஸில் குளிக்கிற தண்ணியில் அந்த மெக்னீஷியம் கலந்து அதில் பாத் டப்பில் போட்டு நம்ம அமுங்கி உட்காந்துருக்கும் போது மெக்னீஷியம் நன்றாக நம்ம உடம்புல சேருது. இது வந்து இப்போ அமெரிக்காவில் நிறையா மாய்ஸ்சரைசரில் வருது. பாடி லோஷன்ஸில் மெக்னீஷியத்தை சேர்க்குறாங்க. ஏன்னா அமெரிக்காவில் தான் நிறையா ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க, நிறைய ஆண்களுக்கு பெண்களுக்கும் மெக்னீஷியம் குறைபாடு இருக்குது. Eighty percent of the Americans தேவையான அளவு மெக்னீஷியம் இல்லை இருக்குது. ஹார்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக ரொம்ப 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 யூஸ்ஃபுல். ஹார்ட்டு சில வேளை அளவுக்கு மிஞ்சி துடிக்கும்போது அரித்மியா என்று சொல்லக்கூடிய அது ஹார்ட் ரேட் வந்து எழுபத்தி ரெண்டு இருக்கணும்னா நூறு நூற்றம்பதுக்கு மேலே போகும்போது இந்த மெக்னீஷியம் உடனடியாக பாடியில் செலுத்தப்படும் போது அந்த ஹார்ட் ரேட்டு ஸ்டெபிலைஸ் ஆகுது. ஸோ மெக்னீஷியம் உடைய நான் சொன்னேன் ஒரு முந்நூறு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இந்த பாடியில் நேச்சுரலாக நடக்கக்கூடிய விஷயத்தில் முந்நூறு கிட்டத்தட்ட முந்நூறு இதில் இது வரைக்கும் கண்டுபிடித்தபடி முந்நூறு ரியாக்ஷன்ஸில் அது ஹெல்ப் பண்ணுது. ஸோ பாடி வலி சிலவங்களுக்கு இருக்கும், உடம்பு வலி, அதுக்கு அது யூஸ்ஃபுல். ஹார்ட் படபடன்ட்டு அடிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல். அதுக்கப்புறம் இன்னும் அது வந்து அந்த சத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், எலும்புகளுக்கு ரொம்ப முக்கியம். கால்சியம் உடம்புல சேர்ந்து கால்சியம் நம்ம தலை முடிகளுக்கும் நகத்துக்கும் அது நம்ம போன்ஸுக்கும் போகணும்னா இந்த மெக்னீஷியம் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போ சில டேப்லெட்ஸில் பார்க்குறோம் மெக்னீஷியமும் கால்சியமும் சேர்ந்து ஒரே டேப்லெட்டில் வரும். இப்போ ஒரு ரிசர்ச் என்ன சொல்கிறாங்கன்னா, மெக்னீஷியத்தையும் கால்சியத்தையும் சேர்த்து சாப்பிடாதீங்க, மெக்னீஷியம் தனியாக சாப்பிடுங்க, கால்சியம் நீங்கள் சப்ளிமெண்ட் எடுத்தீங்கன்னா தனியாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கால்சியத்தை மத்தியானம் சாப்பிட்டீங்கன்னா மெக்னீஷியம் நைட் தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் சாப்பிட்டீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விட்டமின் விட்டமின் கே அப்படிங்கிறதுடைய இம்பார்ட்டன்ஸ் இப்போ ரொம்ப உணர்ந்திருக்கிறாங்க. So vitamin D three and கேயும் இந்த மெக்னீஷியமோடு சேர்ந்து சாப்பிடும்போது நல்லது அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து நம்ம மாத்திரைகளாக நிறையா சாப்பிட முடியாது, அதனால தான் நான் மற்ற வழிகளும் சொன்னேன். உங்களுக்கு உடம்பில் வந்து மெக்னீஷியம் நல்ல அளவில் சேரணும் அப்படின்னா பச்சை காய்கறிகள், நட்ஸ் அண்ட் லெக்யூம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை நீங்கள் நல்லா சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மெக்னீஷியம் நல்லா உடம்புல சேரும்.